வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ஜிஎஸ்டி டேக்ஸ் எல்லாம் வந்து குறைஞ்ச பிறகு கார்கள், பைக்குகளோட விலை, எல்லா மாடலோட விலையுமே பெரும்பாலும் வந்து குறைஞ்சிருக்கு. அந்த வகையில் வந்து இந்த தீபாவளிக்கு விலை கம்மியாக வந்து ஒரு கார் வாங்கணும், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா தாராளமாக இந்த காரை வந்து வாங்கலாம். ஏன்னா இந்த காரோட ப்ரைஸ் வந்து இப்போ வந்து மூன்று லட்சமாக வந்து குறைஞ்சிருக்கு. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்த ஒரு அஞ்சு கார்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்த போதிலுமே கூட செப்டம்பர் மாதம் ஒருத்தர் கூட இந்த அஞ்சு காரை வந்து வாங்கவே இல்லை. அந்த மாதிரி வந்து சேல் வந்து இந்த அளவுக்கு மோசமாக போனால் அந்த அஞ்சு கார்கள் பற்றியும், ஃபைனலாக அடுத்தது வந்து mahindra நிறுவனத்தில் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரில் வந்து E V மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதற்கான டெஸ்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. அந்த காரில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், பேட்டரி பேக் உட்பட கம்ப்ளீட்டான டீட்டெயில் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம அந்த விலை கம்மியான கார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த கார் எது அப்படின்னா Maruti Suzuki நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிரஸோ கார் தான். இப்போதைக்கு வந்து மாருதி நிறுவனத்தில் Alto K ten, S-Presso, WagonR இந்த மாதிரி கார்கள் வந்து அந்த ஹேஷ்பேக் கேட்டகரியில் வரக்கூடிய கார்கள் ஓரளவுக்கு டீசெண்டாக சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா முன்னாடி அளவுக்கு வந்து இப்போ வந்து சேல் வந்து ஆகிறது இல்லை. ஏன்னா முன்னாடிலாம் சின்ன கார்கள் மட்டும்தான் மக்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து சின்ன கார்களை பெரும்பாலும் வந்து தவிர்க்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, குறைஞ்சிக்கிட்டே வருது வாங்குறவங்க வாங்குறவங்களோட எண்ணிக்கை. அந்த வகையில் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்துச்சு. அதில் வந்து எல்லா கார்களுக்கான டேக்ஸ் வந்து குறைஞ்சிது. அந்த மாதிரி வந்து குறைஞ்சப்ப இந்த கார்களோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா ஒரு எழுபத்தி ஓராயிரத்தில் ஆரம்பித்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் கார்களோட விலை வந்து குறைஞ்சிது. அதில் மாருதியிலே எடுத்துக்கிட்டோன்னா இப்போ ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் காரோடைய விலை வந்து எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் வரைக்கும் வந்து குறைஞ்சிது. அதுவே மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கார்களோட விலை வந்து எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கம்மியானுச்சு. அப்போ தான் வந்து இந்த மாருதி எஸ்பிரஸோ காரோடைய ப்ரைஸும் வந்து குறைஞ்சிருக்கு. மூன்று லட்சமாக வந்து ப்ரைஸ் வந்து மாறி இருக்கு. முன்னாடி இருந்த ப்ரைஸ் வந்து நாலு புள்ளி இருபத்தி ஏழு லட்சமாக இருந்துச்சு. நம்ம பார்க்குறது வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் தான். அப்போ வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து இப்போ மூன்று லட்சமாக மாறி இருக்கு. டாப் எண்ட் போனோம் அப்படின்னா முன்னாடி பழைய ப்ரைஸ் வந்து ஆறு புள்ளி பன்னெண்டு லட்சமாக இருந்துச்சு. இப்போ புதிய ப்ரைஸ் வந்து அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு லட்சமாக வந்து குறைஞ்சிருக்கு. இந்த எஸ்பிரஸோ காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆயிரம் சிசி பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ்னு பார்த்தோம்னா பெட்ரோல் வேரியண்ட்டோட மைலேஜ் வந்து இருபத்தஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். சிஎன்ஜி எடுத்துக்கிட்டோன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். சேஃப்டிக்காக dual airbag, antilock braking system, electronic brake force distribution, rear parking sensor, high speed alert, speed sensitive auto door lock இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு தராங்க. அப்போ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கீங்க, டூ வீலர்லேருந்து காருக்கு வந்து போகிறீங்க, விலை கம்மியாக வேணும் அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தீபாவளிக்கு டீலர் சைட்லேருந்தும் நிறைய ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. அப்போ கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு பிளானில் இருக்கவங்களுக்கு இந்த எஸ்பிரஸோ அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற அஞ்சு கார்கள் செப்டம்பர் மாதம் சேல்ஸ் கவுண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப ஜீரோ தான், ஒருத்தர் கூட வந்து வாங்கலை. அந்த மாதிரியான அஞ்சு கார்கள் எது எது அப்படின்னா கியா நிறுவனத்தில் வரக்கூடிய இவி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கார். இந்த காரை பொறுத்த வரைக்கும் இந்த இவி சிக்ஸில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து இந்த வருஷம் மார்ச் மாதம் தான் கியா நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ப்ரைஸ் வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூறு லட்சம். விலை அதிகம் அப்படிங்கிறது தான் இந்த கார் சேல்ஸ் வந்து கம்மியாக போனதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அப்படி இருக்கிறப்ப ப்ரீமியம் பிராண்டு கார்கள்லாம் நல்லா தான் சேல் ஆகுது அப்படின்னு கேட்டால் இப்போ இந்த கியா இவி சிக்ஸை விட ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து சேல் ஆகலை. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சிபியூ ரூட்டில் தான் இந்த காரை வந்து விற்பனை பண்ணுறாங்க. சிபியூ ரூட் அப்படிங்கிறப்ப காரை கம்ப்ளீட்டாக ஃபாரின்லேயே வச்சு ஃபுல்லாக டெவலப் பண்ணிடுவாங்க, மேனுஃபேக்சர் ப்ரொடக்ஷன் பண்ணிடுவாங்க. அங்கேருந்து ஜஸ்ட் இங்கே இறக்குமதி பண்ணி தான் விற்பனை பண்ணுவாங்க. அதனால ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த விலை அதிகம் அப்படிங்கிறது தான் இந்த கார் வந்து புவர் சேலுக்கு போனதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கியாலே இவி நயன் அப்படிங்கிற ஒரு காரு. இந்த காரையுமே சேம் நமக்கு வந்து சிபியூ யூனிட் முறையில் தான் இந்த காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த காரை அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷம் ஃபெஸ்டிவல் டைமில் தான் இந்த காரை வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த காரோட விலை வந்து இவி சிக்ஸ் காரை விட அதிகம், ஒன்று புள்ளி முப்பது கோடி ரூபாய் இந்த காரோட ப்ரைஸு. அப்போ விலை வந்து அதிகம் அப்படிங்கிறதுனாலையும் சிபியூ முறையில் வந்ததுனாலையுமே பெருசாக இந்த காருக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. செப்டம்பர் மாதம் ஒரு ஆள் கூட இந்த காரை வந்து வாங்கலை. இந்த காரில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது கிலோ பெரிய பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. ரேஞ்ச் பார்த்தோன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு முறை சிங்கிள் சார்ஜில் நம்மளால் வந்து போக முடியும்னு வந்து சொல்கிறாங்க. இருந்த போதிலுமே இந்த காரையும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் Maruti Suzuki நிறுவனத்தில் வரக்கூடிய சியாஸ் கார் வந்து இருக்குது. சியாஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிட் சைஸ் செடான் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு காரு. இந்தியாவில் வந்து ஜென்ரலாகவே செடான் கார்களுக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் கம்மியாயிட்டு வருது அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. சியாஸ் காருக்கு நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய கார்கள் எது எது அப்படின்னா ஹோண்டா சிட்டி இருக்குது, அதேமாதிரி ஹுண்டாயில் வெர்னா இருக்குது. வெர்னா சிட்டிக்கான வரவேற்புமே வந்து கம்மியாயிட்டு வருது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக சேல் ஆகுது. சியாஸ் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிருச்சு. அதேமாதிரி இந்தியாவில் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த டாப் டுவெண்ட்டி ஃபைவ் கார்கள் எடுத்துக்கிட்டோன்னா அதில் ரெண்டே ரெண்டு செடான் டைப் கார்கள் தான் வந்து இருக்குது. ஒன்று வந்து டிசையர் இருக்குது மாருதியில், இன்னொன்று வந்து ஹுண்டாயில் வரக்கூடிய ஆரா கார் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து காம்பாக்ட் செடான் கேட்டகரியில் வரக்கூடிய கார்கள் தான். அந்த வகையில் வந்து சியாஸ் காருமே ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு வருஷமாக விற்பனையில் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் லான்ச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மேஜர் அப்டேட் எதுவும் வந்து கொடுக்கல. இப்போ இந்த காருமே பார்த்தீங்கன்னா ஒரு கார் கூட வந்து சேல் ஆகலை செப்டம்பர் மாதத்தில். அடுத்து வந்து நிசானில் எக்ஸ்ட்ரைல் அப்படிங்கிற ஒரு காரு. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டில் தான் வந்து லான்ச் பண்ணாங்க. நாற்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்துச்சு. இந்த காரும் வந்து நமக்கு சிபியு ரூட் முறையில் தான் இந்தியாவில் வந்து கொண்டு வந்தாங்க. அதுவும் இந்தியாவுக்கு வந்து நூற்றி ஐம்பது யூனிட்ஸ் மட்டும்தான் இந்தியாவுக்காக நாங்கள் வந்து கொண்டு வருவோம், லிமிடெட் நம்பர்ஸில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்துமே செப்டம்பரில் ஆகஸ்ட்டில் தான் லான்ச் ஆனுச்சு. செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் கூட வந்து சேல் ஆகலை. இன்னொரு புறம் வந்து இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் இந்த காருக்கு ஈக்குவலான ஆல்டர்னேட்டிவ் கார்கள்னு போகிறப்ப ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கம்மியான விலையிலே வாங்க முடியுது. அதனாலே பெருசாக இந்த காரை யாரும் வந்து வாங்கலை. அடுத்து பார்த்தோன்னா ஃபைனலாக சிட்ரியா நிறுவனத்தில் சி ஃபைவ் ஏர் கிராஸ் அப்படிங்கிற ஒரு கார் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தான் சிட்ரியான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீலர் நெட்வொர்க் வந்து இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி கார்களில் ரீஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த சர்வீஸ் நெட்வொர்க்கு, சேல்ஸ் நெட்வொர்க் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது. அதனால என்னவோ தெரில, சிட்ரியான் கார்களுக்கு அந்தளவுக்கு வரவேற்பு வந்து கிடைக்கல. அதே மாதிரி இந்த காரோட டைமென்ஷன்ஸ் வச்சு நம்ம பார்க்குறப்ப ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனில் வந்து கிரெட்டா மாதிரியான கார்கள்லாம் இந்த செக்மெண்ட்டில் வந்து இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து பெரிய ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கல.
அடுத்த ஃபைனல் அப்டேட் வந்து அடுத்ததாக mahindra நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரில் E V update வந்து கொடுக்க போகிறாங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. mahindra பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து ஐசி இன்ஜின் தாண்டி இவிலையுமே அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டுருக்காங்க. புதிய இங்லோ பிளாட்ஃபார்மில் தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் E V காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. பேட்டரி பேக்னு எடுத்துக்கிட்டோன்னா ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட் மற்றும் எழுபத்தி ஒன்பது கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக்கில் இந்த கார் விற்பனைக்கு வரப்போகுது. ஐம்பத்தி ஒம்பது கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். எழுபத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் வந்துடும். ரியர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்ரெடி mahindra E V கார்களில் வரக்கூடிய ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட்டு அந்த ஒரு ஃபீச்சர் வந்துடும். அதேமாதிரி டூ ஸ்போக் ஸ்டேரிங் வீல் கொடுக்குறாங்க. இலுமினேட்டட் லோகோ வசதியோடு அது வந்து வந்துடும். ஆறு சீட்டர் மற்றும் ஏழு சீட்டர் அந்த மாதிரி ரெண்டு கான்ஃபிகரேஷனில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. இதை தாண்டி வந்து லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி வந்துடும். ஏழு ஏர்பேக் வரைக்கும் வந்து கொடுப்பாங்க. முந்நூற்றறுபது degree camera feature, panoramic sunroof இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு வந்து நம்ம இந்தியன் ரோட்ஸில் வந்து டெஸ்டிங்கில் இருக்காங்க. அந்த டெஸ்ட் பண்ணப்பட்ட மாடல் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மாடலாக தான் வந்திருக்கு. எங்கே ஃபியூவல் கேப் நமக்கு வந்து வருமோ அதே இடத்துல வந்து சார்ஜிங் போட்டு வர மாதிரி இந்த எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் E V காரை வந்து சார்ஜ் பண்ண ஃபோட்டோக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் வந்து லீக் ஆயிருக்கு. நன்றி.